ராகவ் வந்து மனசுக்குள்ளேயே, அபி இப்போ கூட ஒன்றும் இல்லை அபி, நீ இந்த கல்யாணத்தை நிறுத்துன்னு சொல்லிட்டா நானும் இந்த கல்யாணத்தை நிறுத்திடுவேன், நீயும் நானும் சேர்ந்து ஒன்றா சந்தோஷமா இருக்கலாம், நீ இதெல்லாம் சொல்ல மாட்டியான்னு சொல்லிட்டு நான் வந்து ஏங்கிட்டு இருக்கேன், ப்ளீஸ் எனக்காக சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல அபி வந்துட்டு நம்ம இந்த கல்யாணத்தை பார்க்கறதுக்கு விருப்பமே இல்லை, நம்ம எங்கேயாவது போய் தூரமாக நின்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டுட்டு தள்ளி போய் நிற்கிறாங்க. ஐயர் வந்து பொண்ணு அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொன்னதும் சுந்தரி வந்து பொண்ணு அழைச்சிட்டு வந்து உட்கார வைக்கிறாங்க. ராகவ் வந்து அந்த பொண்ணு கிட்ட, மது நான் உன்கிட்ட நேற்று நைட்டு எவ்வளவோ பேசினேன், அபி வந்து என்கிட்ட நடந்த உண்மையெல்லாம் உன்கிட்ட நேற்று நைட்டே சொல்லிட்டேன், எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிறுத்துன்னு சொல்லிட்டு உன்கிட்ட அவ்வளோ தூரம் கேட்டும் நீ வந்து இவ்வளோ தைரியமா வந்து உட்காந்துருக்கல. லாவண்யாவுக்கு உள்ளுக்குள்ள ஒரு பயம் வந்துருது. ஐயோ ராகவ் வேற பேசுறாரு, இப்போ நம்ம எதுவும் பதில் சொல்லலைன்னா ராகவுக்கு கண்டிப்பா நம்ம மேல ஒரு டவுட் வந்துருமே, இப்போ என்ன பண்றதுனே தெரியலையே அப்படின்ட்டு திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. முரளி வந்து மதுவை ரூம்ல அடைச்சதுனால அங்கிருந்து மது வந்து வேகமா கத்துறாங்க. அபி ஒரு நிமிஷம் இங்க கேளு அபி, நான் இங்க இருக்கேன், அங்க உட்காந்துருக்கிறது மது இல்ல, அது வந்து லாவண்யா அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. அபி இதை கேட்டுட்டு மது குரல் எங்கேயோ கேக்குதே, அப்போ அங்க மேடையில உட்காந்துருக்கிறது யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அபி வந்து வேக வேகமா போறாங்க. ராகவ் வந்து தாலி கட்டுற டைம்ல அபி கரெக்டா போயிட்டு இந்த கல்யாணத்தை நிறுத்துங்க அப்படின்னு சொன்னதும் ராகவுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. எப்படியோ இந்த கல்யாணத்தை அபி நிறுத்திட்டாளே அப்படின்ட்டு. உண்மையெல்லாம் தெரிய வந்துச்சுன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் போட்டுக்கோங்க. Thank you.